ஒருவர் வெறும் ஒரு மரத்தை மட்டும் நடுவது சூழலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுதான். ஆனால் கோடிக்கணக்கானவர்கள் ஒரே நேரத்தில் மரங்களை நடுவது சுற்றுச்சூழலில் நிச்சயமாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதைதான் எத்தியோப்பியா மக்கள் கையில் எடுத்துள்ளனர். எத்தியோப்பியாவின் இந்த பசுமை மரபு புரட்சி சிதைந்த நிலப்பரப்புகளை மீட்பது மட்டுமல்லாமல் மாறிவரும் காலநிலையை எதிர்த்து போராட உந்துகிறது. எத்தியோப்பியா அரசு ஆண்டுதோறும் அறிவிக்கும் பட்ஜெட்டில் ஒரு சதவீதத்தை இந்த திட்டத்துக்கு ஒதுக்குகிறது. இதன் விளைவாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் சுமார் மூன்றாயிரத்து இருநூறு கோடி மரக்கன்றுகள் நாடு முழுவதிலும் தன்னார்வலர்களால் நடவு செய்யப்பட்டுள்ளன. இந்த மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை சேமித்து மண்ணரிப்பை தடுப்பதுடன் வளிமண்டலத்தை குளிர்விக்க உதவுகிறது. இது சூழலை பாதுகாப்பதோடு புதிய தொழில் வாய்ப்புகளுக்கும் வழிவகுக்கிறது. குறிப்பாக நாற்று பண்ணைகளும் அதனால் இளைஞர்களுக்கு உருவாகும் வேலை வாய்ப்புகளும் அதிகரித்துள்ளன. இந்த பண்ணைகளில் பெரும்பாலும் பழ மரக்கன்றுகள் வளர்க்கப்படுகின்றன. உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் இங்கு பப்பாளி மற்றும் மாம்பழ மரக்கன்றுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. பிறகு வளர்ச்சியடைந்த மரக்கன்றுகள் அரசு நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் தனியார் வாடிக்கையாளர்களிடம் கொண்டு சேர்க்கப்படுகின்றன. சரியான இடத்தை தேர்வு செய்து நடவு செய்வதால் இந்த அணுகுமுறை எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வெற்றி பெற்றுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். உலகெங்கிலும் நிகழ்ந்து வரும் காடழிப்புக்கு மாற்றாக எத்தியோப்பியா மக்களின் இந்த பசுமை புரட்சி கவனம் ஈர்த்துள்ளது.